தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்யைக் கண்டு திமுகவும் தமிழக அரசும் அஞ்சவில்லை என சபாநாயகர் Appavu தெரிவித்துள்ளார். தமிழக பள்ளிக்கல்வித்துறை சார்பில் பாரதியார் தினம் மற்றும் குடியரசு தினத்தை முன்னிட்டு மாநில அளவிலான நீச்சல் போட்டிகள் நெல்லையில் தொடங்கின. பாளையங்கோட்டை சீவலப்பேரி சாலையில் சர்வதேச தரத்துடன் அமைக்கப்பட்ட நீச்சல் குளத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் free style, butterfly, block style என நாற்பத்தி ஏழு வகைகளில் நீச்சல் போட்டிகள் நடத்தப்பட்டன. மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற இந்த போட்டியை சபாநாயகர் Appavu பங்கேற்று தொடங்கி வைத்தார். இன்று தொடங்கி இருபத்தைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த போட்டியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று அசத்தி வருகின்றனர். போட்டியை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சபாநாயகர் Appavu, பரந்தூர் விமான நிலைய திட்டம் பொதுமக்கள் பாதிக்கப்படாத வகையில் செயல்படுத்தப்படும் என்றும், தவெக தலைவர் விஜய்யைக் கண்டு தமிழக அரசுக்கு எந்த பயமும் இல்லை என்று தெரிவித்துள்ளார்.
முழுமையாட்டு மாநில அரசுக்கு சொந்தமான பல்கலைக்கழகத்தில் இப்படிப்பட்ட குறைபாடுகள் இருக்கு. இப்படியெல்லாம் மாநில ஆளுநர்கள் அரசுக்கு எதிராட்டு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக, உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற நூறாண்டு பழமையான நம்முடைய சட்டமன்றத்துக்கு இழுக்கு ஏற்படும்படியாக நடக்குது. இது முறை இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, மேலே அவங்களுடைய கவனத்துக்கு போனால் அவங்க அதை நிவர்த்தி செய்து கொடுக்கணுங்கிறது தான் நம்முடைய நோக்கம். அந்த அடிப்படையில் தான் அது பதிவு செய்யப்பட்டது. அது நம்முடைய மாண்புமிகு ராஜ்யசபானுடைய துணைத் தலைவர் அவர்கள் வந்து ஆளுநர் பற்றி நான் குறித்து பேசியது எதுவுமே தவறாட்டும் பேசலை, உண்மைக்கு புறம்பானதும் இல்லை. சட்டமன்றத்தில் நடந்த நிகழ்வுகளை பதிவு பண்ணதை நான் ரெக்கார்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. நீங்கள்லாம் அப்படி நாங்கள்லாம் அப்படி பிளைட் எடுத்துகிட்டு ஓடிட முடியுமா நம்ம? அதனால நமக்கு அந்த பரந்தூரில் அந்த விமான நிலையம் வேணும்னு அரசு முடிவு எடுத்திருக்கு. அந்த மக்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் பண்ணுவோன்னு இருக்காங்க. நன்றி, வணக்கம். உள் அரங்கத்தில் நான் போய் சந்திக்க தான் அனுமதி. உள் அரங்கத்தில் வந்துட்டு நினைச்ச இடத்துல போய் நின்று நான் எதையும் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. இதில் யாரையாவது சமூக விரோதிகளை உள்ளே விட்டு ஒரு தகராறு பண்ணி பிரச்சனையை உருவாக்கி சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு ஒரு பில்டப் பண்ணக்காக இப்படியெல்லாம் பேசுவாங்க. அது உங்களுக்கு தெரியாதா தம்பி சொல்லுங்களா?